சங்க கட்சியோடு இணைந்து தேர்தலிலே முகம் கொடுத்ததன் காரணத்தினால் அதிகமான வாக்குகளை இழந்த அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நிச்சயமாக இந்த சுமந்திரன் அணியோடு இணைய மாட்டார் என்பதுதான் Lanka4 ஊடகத்தினுடைய ஒரு ஊகமாக இருக்கிறது. சுமந்திரன் அணியும் அவருக்கு ஆதரவாக இருப்பவர்களும் ஒரு சிலர் சங்க கட்சியோடு இணைந்து இந்த வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே போட்டியிடப் போவதாக ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். சுமந்திரன் அணியோடு சங்க கட்சி இணையும் பொழுது கஜேந்திரகுமார் அவர்கள் சங்க கட்சிக்காக சுமந்திரன் அவர்களோடு இணைவாராக இருந்தால் அங்கே பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட போகின்றது. வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே கந்தையா பாஸ்கரன் அவர்களை சில வேளைகளில் ஸ்ரீதரன் கஜேந்திரகுமார் அவர்கள் தேர்வு செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக பெருந்தொகையான பணம் அவர்களுக்கு பரிமாற்றப்படும். சில வேளைகளில் கட்சியினுடைய செலவு என்று கூறி அதனை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதாக Lanka4 ஊடகம் கருதுகிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இலங்கையில் இந்த செய்தி நாங்கள் யாருக்கு ஆதரவாகவோ அல்லது யாருக்கு எதிராகவோ என்ற நோக்கோடோ அல்லது அந்த கருவோடோ நாங்கள் இந்த செய்தியை ஒலிபரப்பவில்லை. மாறாக யதார்த்தமாக நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள், நடந்த பிரச்சனைகள், அதைவிட நடக்கப் போகின்ற பிரச்சனைகளை நாங்கள் முன்வைத்துத்தான் இந்த அலசலை நாங்கள் அலசுகின்றோம். ஆம், இந்த அலசலை நீங்கள் கடைசி வரையும் முடிவு வரையும் கேட்டால்தான் உண்மையான இந்த அலசனுடைய அந்த சாறை பிழிந்து நீங்கள் அருந்த முடியும். இடையிலே நீங்கள் நுனிப்புல் மேய்வது போல அல்லது ஓடவிட்டு இதனை பார்ப்பதன் ஊடாக உண்மையான கருத்தும் உண்மையான தகவலும் அல்லது எங்களுடைய உண்மையான அந்த பார்வையும் அலசலும் உங்களுக்கு வந்து சேராது. சில வேளைகளில் நீங்கள் வாழ்த்துவீர்கள், சில வேளைகளில் நீங்கள் அரை குறையாக பார்த்தால் தூற்றுகின்ற சந்தர்ப்பம் கூட இருக்கிறது. ஆம், இங்கே நாங்கள் ஒரு சில வாரங்களாக தமிழரசு கட்சியினுடைய, அதாவது ஸ்ரீதரனை தாண்டி ஸ்ரீதரன் அற்ற ஸ்ரீதரனை விலக்கி சுமந்திரனுடைய அணி என்று நாங்கள் கூறுகின்ற அளவிற்கு, அதாவது சிவி சிவஞானம் அவர்கள் ஐயா அவர்கள் உட்பட சாணக்கியன் உட்பட MA Sumanthiran அவர்களுடைய நடவடிக்கைகள் அடுத்து வடமாகாண தேர்தலிலே தான் தான் வடமாகாண முதலமைச்சராக, அதாவது வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஆரம்ப காலத்தில் இருந்து அவர் விரும்பி கொண்டு வருவதும், அவருடைய நகர்வுகள், அவர்களுடைய அறிக்கைகள், அவர்களுடைய செவிகள், அவருடைய அந்த ஒரு சில கட்சிகளோடு ஒற்றுமை போக்கை தேடிக்கொண்டு வருகின்ற அல்லது அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துகின்ற அளவிற்கு ஒரு அணுகுமுறையை, நகர்வை அவர் மேற்கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே ஒரு சில வாரங்களுக்கு முன்பு, ஒரு சில வாரம் என்பதை விட ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் அணியும் அவருக்கு ஆதரவாக இருப்பவர்களும் ஒரு சிலர் சங்கு கட்சியோடு இணைந்து இந்த வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே போட்டியிடப் போவதாக ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அது கிட்டத்தட்ட முடிவாகியது என்று நாங்கள் கூற வேண்டும். காரணம், பத்திரிகையாளர்களுக்கு அவர்கள் செவி வழங்குகின்ற பொழுது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் தாங்கள் ஒன்றிணைந்து இந்த தேர்தலிலே குதிக்கப் போவதாகவும், அதற்குரிய காரணம் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை ஒன்று சேர்ந்து தாங்கள் தமிழ் மக்களுடைய அந்த அபிலாசைகளை பெற்றுக் கொடுக்க போவதாக ஒரு பத்திரிகையாளர் மகாநாட்டில், அதாவது இந்த ஒன்று கூடலின் பிற்பாடு பத்திரிகையாளரை சந்தித்த பொழுது, ஊடகங்களை சந்தித்த பொழுது கூறியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது தமிழரசு கட்சி சுமந்திரன் அணி, சுமந்திரன் சார்பானவர்கள், சுமந்திரனுக்கு ஆதரவாக இருப்பவர்கள், சுமந்திரனை வடமாகாண முதலமைச்சராக அந்த கதிரையிலே வைத்து அலங்கரிக்க விரும்புகின்றவர்கள் எடுத்த முடிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்குள் ஸ்ரீதரன் அவருடைய அணியோ அவர்களுக்கு ஆதரவானவர்களோ தென்படவில்லை. அவர்கள் மௌன போக்கை கடைபிடித்துக் கொண்டு வருகிறார்கள். இவர்களுடைய ஒன்று சேரலுக்கு அவர்கள் மறைவாக, நாங்கள் மறைமுகமாக டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களும் இதற்குள் இணைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. காரணம், ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலிலே டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் சங்கு கட்சியோடு அல்லது தமிழரசு கட்சியோடு இணைந்து அவர்கள் போட்டி போட்டதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவர்கள் அறிக்கை விட்டு சிவஞானம் ஐயா சென்று பார்த்து பேசி அவர்களின் நட்பை அவர்கள் புதுப்பித்ததும் புனிதப்படுத்தியதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் கடந்த பல ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இங்கே ஒரு சிக்கல் இருக்கிறது. சங்கு கட்சி, கஜேந்திரகுமார் கட்சி, சைக்கிள் கட்சியும் இணைந்து அவர்கள் ஏற்கனவே முகங்கொடுத்த தேர்தலிலே போட்டியிட்டார்கள், இணைந்து போட்டியிட்டார்கள். காரணம், மக்களுக்காக, மக்களுடைய நலனிற்காக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். அதே வேளையிலே சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களுடைய EPRLF, புலோட் சித்தார்த்தன், டெலோ செல்வம் அடைக்கலநாதன் இவர்களும் சைக்கிள் கட்சியினுடைய கொள்கைக்கு இறங்கி வந்திருக்கிறார்கள், ஒத்து வந்திருக்கிறார்கள் என்று ஒரு சாட்டை கூறியிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர்களோடு இணைந்ததை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சியினுடைய ஆதரவாளர்கள் கூட பலர் வெறுத்தார்கள் என்பது நிதர்சனமான உண்மை, நாங்கள் கண்ட விடயம். சரி, அது ஒரு புறம் இருக்க, இப்பொழுது அல்லது இதற்கு முன்பாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சங்க கட்சியோடு இணைந்தவரும், அதே வேளையிலே தமிழரசு கட்சியிலே ஸ்ரீதரன் அணி அல்லது ஸ்ரீதரன் மிகவும் நெருக்கமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இங்கே சங்கு கட்சி தமிழரசு கட்சியோடு இணைந்து வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே குதிக்கப் போகின்றது என்றால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இணைவாரா என்ற கேள்விக்கு தாங்கள் பேசியிருக்கின்றோம், இணைவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது, அது நிச்சயமாக நடக்கும் என்ற தொனியிலே சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் அந்த ஊடகவியலாளர்களுக்கு கூறியதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது ஒளி ஒளி நாடாக்களின் ஊடாக அது ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அது பல ஊடகங்களிலே கசியவிடப்பட்டிருக்கிறது, ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது பகிரங்கமாக. ஆனால் தமிழரசு கட்சி சுமந்திரன் அணியோடு சங்கு கட்சி இணையும் பொழுது கஜேந்திரகுமார் அவர்கள் சங்கு கட்சிக்காக சுமந்திரன் அவர்களோடு இணைவாராக இருந்தால் அங்கே பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட போகின்றது. முதல் நடந்தேறிய தேர்தலிலே தமிழரசு கட்சியினுடைய கொள்கைகள் பிடிக்கவில்லை என்றுதான் தமிழரசு கட்சியோடு பேச்சுவார்த்தை நடாத்தி அது முறியப்பட்டது. அதன் பிற்பாடுதான் சங்க கட்சியோடு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இணைந்திருந்தார்கள். இப்பொழுதும் இணைந்தபடியே இருக்கிறார். அதே வேளையிலே இப்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எந்த முகத்தோடு எம்.ஏ. சுமந்திரன் ஐயா அவர்களோடு இணையப் போகின்றார் என்பது தெரியவில்லை. அப்படி இணைந்தால் அவரோடு நிற்கின்ற ஒரு சிலர், அதாவது சிவாஜிலிங்கம் அவர்களோ அல்லது ஸ்ரீகாந்தா டெலோ ஸ்ரீகாந்தா அவர்களோ அல்லது அவரோடு இருக்கின்ற கஜேந்திரன் மற்றும் சிலரும் எப்படி இதற்குள் எம்.ஏ. சுமந்திரன் அவரோடு இணைந்து செல்வார்கள் என்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. டெலோ செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் EPRLF Suresh Premachandran, plot Siddharthan அவர்கள், இவர்கள் அனைவரும் அவர்களோடு இணைவதிலே, அதாவது தமிழரசு கட்சியோடு இணைவது பெரிய விடயம் என்று நாங்கள் கூற முடியாது. இருந்தாலும் கஜேந்திரகுமார் அவர்கள் ஸ்ரீதரன் அவர்களோடு மிகவும் நெருக்கமாகவும் ஒற்றுமையாகவும் ஒரே கட்சி போல தமிழ் தேசியத்தை பற்றி பேசிக் கொள்பவர்கள், தமிழ் தேசியத்தை வைத்தே அவர்கள் தங்களுடைய கட்சியை நடாத்துபவர்கள், தமிழ் தேசியமே தங்களுடைய உயிர் நாடியாகவும் தங்களுடைய ஆணிவேராகவும் நினைத்து அதன் பால் ஒழுகுகின்றவர்கள், பிரபாகரனை, விடுதலை புலிகளை, மாவீரர்களை போற்றி பேசுகின்றவர்கள், அவர்களை பற்றியே புகழ்ந்து அந்த தமிழ் தேசியத்தின் சார்பாக இப்பொழுதும் அந்த தமிழ் தேசியத்தில் ஊறியிருக்கின்றவர்களுடைய அந்த ஆதரவை பெற்றவர்கள், இவர்கள் எப்படி சுமந்திரன் அவர்களோடு இணைந்து கொள்வார்கள் என்பது மிகவும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சங்க கட்சியோடு இணைவதாக இருந்தால் சங்க கட்சி நிச்சயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இணைந்ததன் பிற்பாடு தங்களுடைய கொள்கையை சற்று பின்தள்ளி விடுதலை புலிகளுடைய கொள்கையும் விடுதலை புலிகளுடைய அந்த உதாரணத்திற்கு திலீபன் அவர்களுடைய நிகழ்வுகளிலேயும் மாவீரர் தினத்திலேயும் பங்கு கொள்கின்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அதிகமாக சுமந்திரன் அவர்கள் இப்பொழுதும் அந்த தமிழ் தேசியத்தை நிராகரித்துக் கொண்டிருப்பவர். அதனால் தான் அவர் தோல்வியை தழுவிக் கொண்டிருப்பவர். அந்த வகையிலே சுமந்திரன் அவர்களை ஆதரித்தால் சுமந்திரன் அவர்களை வெல்ல வைக்க முடியுமா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சுமந்திரன் அவர்களோடும் சங்கு கட்சியோடும் இணைந்து சுமந்திரன் அவர்களை வடமாகாண முதலமைச்சராக ஆக்குவதற்கு முயற்சி செய்தார்களாக இருந்தால் நிச்சயமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய வாக்குகள் அடிபடுவதற்கு மிக மிக அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஏற்கனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே சங்க கட்சியோடு இணைந்து தேர்தலிலே முகம் கொடுத்ததன் காரணத்தினால் அதிகமான வாக்குகளை இழந்த அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நிச்சயமாக இந்த சுமந்திரன் அணியோடு இணைய மாட்டார் என்பதுதான் Lanka4 ஊடகத்தினுடைய ஒரு ஊகமாக இருக்கிறது. எங்களுடைய ஊகமாக இணையக்கூடாது என்பதும் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதே வேளையிலே ஸ்ரீதரனுடைய முகத்தை முறித்து கொண்டு சுமந்திரனை ஆதரித்து வடமாகாண முதலமைச்சராக சுமந்திரனை நிறுத்தி அவர்கள் ஒற்றுமையாகுவார்களா என்று ஒரு கேள்விக்குறி. 90% நிச்சயமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோ கஜேந்திரன் செல்வராஜா அவர்களோ இணைவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. ஸ்ரீகாந்தாவோ அல்லது மற்றவர்களோ சந்திரகுமாரோ அவர் இணைந்திருக்கிறார், ஸ்ரீகாந்தாவோ சிவாஜிலிங்கமோ இவர்கள் இணைந்தாலும் அவர்களும் சந்தேகம். இணைந்தாலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய சைக்கிள் கட்சி இந்த சாட்டை வைத்து சங்க கட்சிக்கு செலுத்திய ஆதரவை சில வேளைகளில் வாபஸ் பெற்று ஸ்ரீதரன் அணியோடு சேர்ந்து நின்று இந்த வடமாகாண முதலமைச்சர் தேர்தலை சில வேளைகளில் நிராகரிக்கலாம், அல்லது இன்னொரு வகையிலே ஸ்ரீதரன் அணியும் ஆதரவோடு, ஸ்ரீதரனுடைய ஆதரவோடு ஸ்ரீதரனுக்கு நிச்சயமாக ஆதரவுகள் இருக்கின்றன. அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை போன்று ஸ்ரீதரனும் தமிழ் தேசியத்தை பேசி அவர் வாக்குகளை சேகரிப்பதன் காரணத்தினால் சில வேளைகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஸ்ரீதரனுடைய ஆதரவோடு சில வேளைகளில் புதிதாக ஒருவரை முதலமைச்சராக நியமிக்கின்ற அந்த சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அந்த சாத்தியக்கூறு நாங்கள் எங்களுடைய ஊகத்திலே பார்க்கின்ற வகையிலே சில வேளைகளில் கந்தையா பாஸ்கரன் அவர்களை முதலமைச்சராக நியமித்து அவருக்கு வாக்கு பெற்றுக் கொடுத்து சில வேளைகளில் ஸ்ரீதரனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் இணைந்து நின்று வெல்ல வைக்கின்ற ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறது. அதற்கான பேரங்கள் பல விதமாக பேசப்படலாம். அது ஜனநாயகம் வெல்கிறதோ பணநாயகம் வெல்கிறதோ தெரியாது. நிச்சயமாக வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே கந்தையா பாஸ்கரன் அவர்களை சில வேளைகளில் ஸ்ரீதரன் கஜேந்திரகுமார் அவர்கள் தேர்வு செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக பெருந்தொகையான பணம் அவர்களுக்கு பரிமாற்றப்படும். சில வேளைகளில் கட்சியினுடைய செலவு என்று கூறி அதனை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதாக Lanka4 ஊடகம் கருதுகிறது. நிச்சயமாக நாங்கள் இதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதனுடைய சரி தவறு என்பதை தாண்டி இங்கே ஸ்ரீதரன் நிச்சயமாக சுமந்திரன் அவர்கள் வடமாகாண முதலமைச்சராக வரக்கூடாது என்று மறைமுகமாக இருக்கின்ற ஒருவர். காரணம், சுமந்திரனை தமிழ் தேசியத்தில் இருந்தும் தமிழரசு கட்சியிலிருந்தும் தமிழர்களுடைய வாக்குகளிலிருந்தும் எப்பொழுதாவது துரத்திவிட வேண்டும் என்ற ஒரு ஓர்மத்தோடும் மறைமுகமான நகர்வுகளோடும் நடை போட்டுக் கொண்டிருப்பவர் ஸ்ரீதரன். மௌனமாக மண்டை கண்ணால் பார்த்து அவர் செய்வது சரி தவறு என்பதை நாங்கள் இங்கே பேச வரவில்லை. நிச்சயமாக அவர் சுமந்திரனுக்கு ஆதரவு செலுத்தப் போவதில்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் ஸ்ரீதரனை எதிர்த்து சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவு செலுத்தப் போவதும் இல்லை. சில வேளைகளில் சுமந்திரனுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முன்னின்று ஆதரவு செலுத்துவாராக இருந்தால் அது ஒரு வீதம் கூட இல்லை, இருந்தால் நிச்சயமாக சங்க கட்சியோடு இணைந்து தன்னுடைய பெயரை கெடுத்து கொண்டது போல, தன்னுடைய ஆதரவுகளை குறைத்து கொண்டது போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த சைக்கிள் கட்சிக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்தமான தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற அந்த வாக்குகள் நிச்சயமாக இழக்கப்படும். அது எங்கே போய் சேரும், எங்கே சங்கமமாகும் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஸ்ரீதரன் அவர்களிடத்தில் தான் போய் சேரும். ஒரு சிலர் சில வேளைகள் அர்ஜுனாவிற்கு ஆதரவு வழங்கலாம். சிலர் மான் கட்சிக்கு ஆதரவு வழங்கலாம். ஆனால் அதிகமான கணிசமான அளவிற்கு ஸ்ரீதரன் அவர்களுக்குத்தான் அந்த 50% மேற்பட்ட அந்த வாக்குகள் போய்ச்சேரும், ஆதரவு போய்ச்சேரும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. காரணம், ஸ்ரீதரன் அவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் ஸ்ரீதரன் மாத்திரமல்ல, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் தேசியத்தை பேசி தமிழ் தேசியத்தின் பால் ஈர்க்கப்பட்டவர்களாக அந்த ஆதரவுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிகமாக நாங்கள் ஸ்ரீதரனும் கூட ஒரு சில வேளைகளிலே நானும் 75 வாக்குகளை போட்ட நான் கள்ள ஓட்டு போட்டுத்தான் புலிகள் இருந்த பொழுது புலிகளுக்கு, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு வென்றது என்ற ஒரு சில வார்த்தை பிரயோகங்கள் மற்றும் மலையகத்தார்கள் தோட்டக்காட்டான் என்ற வார்த்தை பிரயோகம், அதே வேளையில் உண்மையான புலிகளாக இருந்தால் சைனட் அடித்து செத்திருக்க வேண்டும், இறந்திருக்க வேண்டும் என்ற வார்த்தை பிரயோகங்கள் இருந்தாலும் கூட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சி இதுவரை காலமும் புலிகளையோ புலிகளின் நகர்வுகளையோ அல்லது புலிகள் செய்த சில பல விடயங்களையோ நிராகரிக்காமல் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக சங்கு கட்சியோடு இணைந்து தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற சுமந்திரன் அணிக்கு ஆதரவு செலுத்த மாட்டார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்தி கூறுகின்றோம். நிச்சயமாக ஆதரவு செலுத்த மாட்டார்கள். செலுத்தினால் கூறியது போல தமிழ் தேசிய வாக்குகளும் ஸ்ரீதரனுடைய நட்பும் நிச்சயமாக உடைபடும், வெடிக்கும். ஆனால் அது ஸ்ரீதரனுக்கு ஒரு நன்மையான விடயமாகத்தான் அமையும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இருந்தாலும் கூட முடிவாக நாங்கள் கூறுவதாக இருந்தால் சுமந்திரன் அணியோடு சங்கு கட்சி சேர்ந்ததால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நிச்சயமாக அங்கே இருந்து ரிவர்ஸ் அடித்து நிச்சயமாக அவர் ஸ்ரீதரனோடு சேர்ந்து ஏதோ ஒரு வழியிலே அவர்கள் வேறு ஒருவரை ஆதரிக்கின்ற நிலைமைப்பாட்டைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக அப்படித்தான் நடக்கும். அப்படி நடக்கின்ற பொழுது சுமந்திரனுடைய கனவு பலிக்காது. சுமந்திரனுக்காக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஆதரவு செலுத்தாததனால் நிச்சயமாக சுமந்திரன் வடமாகாண தேர்தலிலே தோற்கடிக்கப்படுவார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. நாங்கள் இதைத்தான் நம்புகிறோம். தொடர்ந்தும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை. நாங்கள் இப்பொழுது அலசிய விடயத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
எங்களுடைய ஊகம், எங்களுடைய அலசல் 75% மேற்பட்டு இது நடக்கத்தான் போகிறது என்பதை Lanka4 ஊடகம் ஆணித்தரமாக இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றது. தொடர்ந்தும் இப்படியான அலசல்களை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் கிடைப்பதற்கு எமது முகநூலையும் லைக் செய்ய மறவாதீர்கள். எமது இணையதளமான www.lanka4.com என்ற முகவரியை எழுதி நீங்கள் எமது இணையதளத்தையும் பார்வையிடலாம். பல சுவாரஸ்யமான செய்திகள் அங்கே பதிவிடப்படுகிறது. தயவு செய்து தொடர்ந்தும் எமக்கு ஆதரவு தருமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.